Hello guys, welcome back to my channel. Swedan வந்து ஃபஸ்ட் டைம் தேட்டர் போய் மூவி பார்க்க போகிறோங்க. என்ன மூவிங்கிறது டைட்டில் பார்த்ததுமே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மூவி எப்படி இருக்குது, வேறு எங்கெல்லாம் போனோங்கிறத இந்த பிளாக்ல பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்திருக்க பிளேஸ் பார்த்தீங்கன்னா குங்கன்ஸ் குருவாவில் ஹெரான் சிட்டிங்க. நம்ம ஊர்லலாம் இருக்கிற மாதிரி தாங்க மால் செட்டப்குள்ளே தேட்டர் இருக்கிற மாதிரி. நாங்கள் ஆன்லைனில் தாங்க டிக்கெட் புக் பண்ணோம். நாங்கள் இதுக்கு முன்னாடியே கூலி படம் புக் பண்ணலான்னு போனோம். பட் ஏ சர்டிஃபிகேட் மூவினால் பாப்பாவை அலோவ் பண்ணவே இல்லை. அப்புறம் தாங்க எங்களுக்கு தெரிஞ்சது இங்கே தேட்டருக்குள்ளே ஏஜ் லிமிட் இருக்குன்னு. இங்கே மூவியோட சர்டிஃபிகேட்டை வச்சு தாங்க தேட்டருக்குள்ளே பசங்களையே அலோவ் பண்ணுறாங்க. பயந்துக்கிட்டு தான் போனோம், பட் அலோவ் பண்ணிட்டாங்க. அப்புறம் படத்தை பற்றி சொல்லணும்னா படம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கொஞ்சம் படம் லாங்காக இருந்தாலும் எங்களுக்கு பர்சனலாக பிடிச்சிருந்தது. படத்தை விஷுவல் கிராஃபிக்லாம் நல்லாவே யூஸ் பண்ணியிருந்தாங்க. படத்தை வர அனிமல்லாம் எதுக்கு வந்துச்சுன்னு சில பேர் கிண்டலாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் எங்களுக்கு அந்தந்த சீனில் கரெக்டாக யூஸ் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு தேர்ட்டி மினிட்ஸ் ஸ்லோவாக அன்வான்ட் காமெடியாக இருந்தாலும் பட் இன்டர்வலுக்கு முன்னாடி வர சீனில் இருந்து ஃபிலிம் வேறு லெவலில் போகுதுங்க. செகண்ட் ஹாஃபில் ஹீரோட ஆக்டிங் ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருந்ததுங்க. சில சீனில் நமக்கே சாமி வந்துடும் போல் கூஸ் பம்பெலாம் ஆச்சுங்க. பொன்னியின் செல்வன் படத்தில் ஜெயராம் சாரை நல்லாவே யூஸ் பண்ணாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சுங்க. பட் இந்த படத்தில் நல்லாவே யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் ஹீரோயினை இப்போ வர படத்துலலாம் பாட்டுக்காகவும் காமெடிக்காகவும் தாங்க யூஸ் பண்ணுறாங்க. பட் இந்த மூவியில் நல்லாவே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாகவே அவங்க இருக்காங்க. பட் ஒரு விஷயம் தாங்க, இங்கேயும் நம்ம ஒரு சீன் தான் எல்லாமே சேமாக தான் இருக்குது. பட் அங்கே இருக்கிற மாதிரி மக்களோட சவுண்ட் மட்டும்தான் எதுவும் இல்லை. இருந்தாலும் ஃபஸ்ட்டு பேக் ஸ்டோரி சொல்லும்போதே மூவியோட பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப லவுடாக இருக்கிறதுனால எங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னே என்னால் கேட்க முடியவே இல்லை. அதை மட்டும் சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும். அதை தான் எங்களுக்கு நெகட்டிவாக இருந்துச்சு இதில். இந்த படத்தில் கிளைமேக்ஸில் அடுத்த படத்தோட சீக்வன்ஸ் ஒரு ஹிண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்தப்ப என் மைண்டில் இதாங்க போச்சு.
கொஞ்ச நாள் கழிச்சு ஆத்த காணலம்ப, அப்புறம் ஊரை காணலம்ப, அப்புறம் உன்னையே காணலன்னு என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்படா. நீ இருக்கிற ஊர்ல நான் இருக்க மாட்டேன்டா, நான் போறேன்டா.
என்ன இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டான்?
அஞ்சு லட்சம் ரூபா கொடுத்து வேலை சேர்ந்தேன். அஞ்சே வருஷத்துல அனுப்பிட்டான் ஐயா.
டேய், எத்தனை அதிகாரி வேலையை விட்டு போனாலும் எனக்கு கவலை இல்ல.
கிணத்தை காணல.
காணா போன கிணற திருப்பி வாங்காம நான் விட மாட்டேன். என்கிட்ட.
ஒரு நல்ல படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம மைண்ட்லாம் எங்கெங்கே போவோம்? நல்ல கடைக்கு போய் பரோட்டா ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சாப்பிட தானே தோணும். அப்படி ஃப்ரைட் ரைஸ் கடையை பார்த்தோன்னே ஸ்டாப் பண்ண சொல்லிட்டேங்க. என் ஹஸ்பண்ட் வேணாம் ஃப்ரைட் ரைஸ் வெறுத்துருவேன்னு சொன்னார். கேட்டேனா கேட்காம வாங்கினேன். பட் அங்கே ஃப்ரைட் ரைஸ் சொல்லி ஜீரா ரைஸை தராங்கங்க. எனக்கு என்னமோ சக்கரை பொங்கலை சாப்பிட்ட மாதிரி தாங்க இருந்துச்சு. என்னமோ கொடுத்துருந்தாங்க, எல்லாத்தையும் கலரி சாப்பிட்டோம். எனக்கு டேஸ்ட் வரலைங்க. இங்கே இருக்கிறவங்க இப்படி தான் சாப்பிடுவாங்களோ என்னமோ. நான் நெகட்டிவாக சொல்ல.